வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க Grama Vivasayi பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thaipattam, அதாவது ஜனவரி பிப்ரவரி மாதங்களா தொடங்கக்கூடியது. இந்த பட்டம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ரொம்பவே முக்கியமான பட்டம்னு கூட சொல்லலாம். அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். பயிர்களை பார்த்தீங்கன்னா நோய் தாக்கம் ரொம்பவே கம்மியா இருக்கும். எந்த வகையான காய்கறி சாகுபடி செய்யலாம், அது செடி வகைகளான பயிர்களாக இருக்கட்டும், பந்தல் வகை பயிர்களாக இருக்கட்டும், கீரை வகை பயிர்களாக இருக்கட்டும். ஸோ இது மூன்று பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம செடி வகை காய்கறிகளை பார்த்தலாம். அதுல முதலாவதா பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காயில பார்த்தீங்கன்னா சாதாரணமான விதைகள் எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ தேவைப்படுங்க ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு. இதுவே நீங்க ஹைபிரிட் விதைகள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோ விதை தேவைப்படும். இரண்டாவதா பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் எவ்வளவு விதை தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 150 கிராம்ல இருந்து ஒரு 200 கிராம் தேவைப்படுங்க. நீங்க நாத்து விட்டு நடவு செய்யலாம், இல்ல ஹைபிரிட் நாற்று நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்சரிங்ல வாங்கி நடவு செய்யலாங்க. ஸோ மிளகாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம்ல இருந்து ஒரு 150 கிராம் தேவைப்படுங்க. இதுவே நீங்க ஹைபிரிட் ரகங்களா இருந்தா பார்த்தீங்கன்னா 400 கிராம் தேவைப்படுங்க. தக்காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம்ல இருந்து ஒரு 150 கிராம் விதை தேவைப்படுங்க. இதுவே ஹைபிரிட் ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 கிராம்ல இருந்து ஒரு 400 கிராம் தேவைப்படும். ஸோ நீங்க நாற்று விட்டும் நடவு செய்யலாம், இல்ல நர்சரிங்ல வாங்கியும் நடவு செய்யலாங்க. கொத்தவரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோல இருந்து 5 கிலோ வரைக்கும் தேவைப்படுங்க. நேரடி விதைப்புக்கு, அதாவது கைகளால் விதைச்சு எடுக்கிறதுக்கு. செடி அவரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிலோல இருந்து ஒரு 10 கிலோ தேவைப்படுங்க. ஸோ செடி வகைகளுக்கு மட்டும் கொடி வகைகளுக்கு வேறுபடுங்க. கொடியில ஏற்றணும் பந்தல்ல ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு விதைகள் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ செடி வகைகள்ன்றது விதைகள் கொஞ்சம் அதிகமாகும். தட்டைப்பயிறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ தேவைப்படும்னா 8 கிலோ இருந்து ஒரு 10 கிலோ வந்து தேவைப்படுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா செடி வகை பயிர்கள். இப்போ இது பார்த்தீங்கன்னா கொடி வகை பயிர்கள், அதாவது பந்தல் வகை பயிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா பாவக்காய் இந்த மாதங்களை நடவு செய்யலாம். பாவக்காய் விதை எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1.5 கிலோல இருந்து ஒரு 2 கிலோ தேவைப்படுங்க. இதுவே வீரிய ஒட்டு ரகமா பயிர் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறந்தது. புடலங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்ய 1.5 கிலோல இருந்து 2 கிலோ விதமாக நடவு செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா நீண்ட புடலை அல்லது கொட்டை புடலை, இது ரெண்டுமே இந்த பருவங்களை நீங்க பயிர் செய்யலாம். பீர்க்கங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு 1.5 கிலோல இருந்து ஒரு 2 கிலோ விதை தேவைப்படும். ஸோ பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா எல்லா பருவங்களையும் நீங்க பயிர் செய்யலாம், நல்ல மகசூல் தரக்கூடியது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சுரக்காய். ஸோ சுரக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோல இருந்து ஒரு 1.5 கிலோ தேவைப்படும். சுரக்காய் பார்த்தீங்கன்னா நீங்க மழை காலங்களில் சாகுபடி செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் தண்டல்கள்லாம் வரும். அதனால பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் தாண்டியே பயிர் பண்ணுங்க. எல்லா போகத்திலையும் அதுவும் நல்லாவே எடுக்கும். மேட்டான பகுதிகளும் நடவு செய்யுங்க. பூசணிக்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பந்தல்ல ஏற்ற முடியாது. ஒரு சில சின்ன வகை பூசணிக்காவை பந்தல்ல ஏற்றுறாங்க, பெரிய பெரிய பூசணிக்காவை பந்தல்ல ஏற்றுறதில்ல. ஸோ பரங்கிக்காய் பார்த்தீங்கன்னா பரங்கிக்காவும் சாகுபடி செய்யலாம், சாம்பார் பூசணியும் இந்த பருவங்களை சாகுபடி செய்யலாங்க. கீரை வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை. இதற்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோல இருந்து 1.5 கிலோ விதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுகீரை. சிறுகீரை பார்த்தீங்கன்னா வெயிலில் ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ இது எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் தேவைப்படும். ஸோ வெயிலில் அதிகமாக சேல்ஸ் ஆகிற கீரையும் இதுவும் ஒன்று. அரைக்கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோலேருந்து 1.5 கிலோ தேவைப்படுங்க. அடியோட அறுத்து விட்டு திருப்பி இன்னொரு போகமும் நம்ம அறுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தன்மை பார்த்தீங்கன்னா இந்த அரைக்கீரைக்கு இருக்கு. முளைக்கீரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோல இருந்து ஒரு 2.5 கிலோ தேவைப்படுங்க. கொத்தமல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 10 கிலோல இருந்து ஒரு 12 கிலோ தேவைப்படுங்க. விதைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முழுசா இருக்கும். அந்த விதைகளை இரண்டா உடைச்சி பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா போதுமானது. 10 கிலோல இருந்து 12 கிலோ தேவைப்படும். பாலக்கீரை அப்படின்னு சொல்றது ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கிலோல இருந்து ஒரு 4 கிலோ தேவைப்படுங்க. ஸோ இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த கீரைகள் எல்லாமே வெயில் காலத்துக்கு ரொம்பவே சிறப்பாக சேல்ஸ் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக வாங்கி விதைச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலுக்கான சோசியல் மீடியா பேஜில் நீங்கள் இணையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிகிராம், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், அதுக்கப்புறம் ஃபேஸ்புக், இதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Grama Vivasayi. நன்றி, வணக்கம், பாய், டாடா.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.